அன்பு உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, கடந்த முப்பதாம் திகதி ரா சம்பந்தர் அவர்கள் உயிரிழந்திருந்தார். அதுவும் தமிழரசு கட்சியினுடைய தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவர் என்று சொல்லப்படுகின்றவர், அதே போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்தவர், தமிழர்கள் மத்தியிலே ஒரு மிக முக்கியமான ஒரு தலைமை பொறுப்பை வகித்துக் கொண்டிருந்தவர் தான் ரா சம்பந்தர் அவர்கள். எனவே அவருடைய இறப்பானது இப்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுவும் தமிழ் மக்கள் மத்தியிலே ஆறாத வடுக்களாக மாறி இருக்கின்றது. அதோடு அவருடைய இறப்பிற்கு பல நாடுகளைச் சேர்ந்த பல மிக முக்கியமான அதிகாரிகள், அதே போன்று பல நாடுகளினுடைய தலைவர்கள் எல்லாம் இப்போது அஞ்சலி அல்லது இரங்கல் செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இலங்கையினுடைய மிக முக்கியமான அரசியல் தலைமைத்துவங்கள் எல்லாம் இப்போது அவருக்கு அஞ்சலிகளை செலுத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அவருடைய இடத்துக்கு யார் தெரிவு செய்யப்பட போகின்றார் என்ற ஒரு போட்டி நிலை காணப்படுகின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ரா சம்பந்தர் அவர்கள் உயிரிழந்திருந்தார். கடந்த முப்பதாம் தேதி நள்ளிரவு பதினோரு மணி அளவிலே அவர் உயிர் பிரிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொண்ணூற்றி ஒரு வயதிலே உடல்நல குறைவினால் கொழும்பிலே உள்ள தனியார் மருத்துவமனையிலே தான் அவர் உயிர் உயிரிழந்திருக்கிறார். இப்போதும் அவருடைய உடலானது கொழும்பிலே பொருளையிலே உள்ள ஒரு மலர்ச்சாலையிலே அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருப்பதாகவும், கொழும்பிலே இருந்து அதுவும் மிக முக்கியமான தலைவர்கள், தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் அங்கே சென்று அஞ்சலி நிகழ்வுகளை அஞ்சலிகளுக்காக சென்றிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கை சிங்கள அரசியல்வாதிகள் எல்லாம் பலர், அதிகமான மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் அங்கே சென்று அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். இதிலே மஹிந்த ராஜபக்ச குறிப்பிடுகின்ற போது, தன்னுடைய மிக முக்கியமான நண்பர்களிலே ஒருவர், மிக முக்கியமான தமிழ் அரசியல்வாதி, எனவே தன்னோடு பல காலமாக உரையாடியவர், தமிழ் மக்கள் சார்ந்து பல விடயங்களை என்னிடம் முன்வைத்த ஒரு நபர், எனவே அவருடைய இறப்பானது தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பு, இலங்கையினுடைய அரசியலிலும் இது மிகப்பெரிய இழப்பு என்ற அடிப்படையிலே மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று சஜித் பிரேமதாஸ் அதற்கு இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு Ranil Wickremesinghe அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, இலங்கையினுடைய மிக முக்கியமான ஆளுமை இப்போது சரிந்திருக்கின்றது. அதாவது இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு ஆளுமை என்று, அரசியல் ஆளுமை என்று ரா சம்பந்தர் அவர்களை குறிப்பிட்டிருக்கின்றார் Ranil Wickremesinghe. அது மாத்திரமல்லாமல் நாடு பிளவுபடாமல், நாட்டிலே இந்த இனவாதம் தோற்றுவிக்கப்படாமல் அல்லது நாட்டை இரண்டாக பிளவுபடுத்தாமல் தடுத்த பெருமை இந்த ரா சம்பந்தர் அவர்களையே சாரும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார். நாடு இன்று பிளவுபடாமல் ஒன்றாக ஒரே நாடு என்று இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் ரா சம்பந்தர் தான் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கவும் தன்னுடைய இரங்கல் செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று கனடாவினுடைய தூதரகம் இரங்கல் செய்தி தெரிவித்திருக்கின்றது. அதே போன்று இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடியும் இரங்கல் செய்தி தெரிவித்திருக்கின்றார். தமிழர்கள் சார்ந்து மிக முக்கியமான ஒரு அரசியல் தலைமை, இலங்கை அரசியலிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமை உயிரிழந்திருக்கின்றது. எனவே அவருக்கான அஞ்சலிகளை செலுத்தி இருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார். இலங்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான அரசியல் தலைமைகளிலே இவர் ஒருவர். இவரோடு பல கட்ட பேச்சுவார்த்தைகளில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோம். அப்ப தமிழர்களுக்காகவே எப்போதும் பேசுவார், தமிழர்களுக்காகவே குரல் கொடுக்கின்ற நபர் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் வைகோ அவர்கள், அதே போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்படியாக பலரும் ரா சம்பந்தர் அவர்களுக்கு இரங்கல் செய்திகளை தெரிவித்து வருகின்றார்கள். எனவே இந்த இழப்பானது தமிழர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்பது யாருக்கு யாரும் மறுத்துவிட முடியாத உண்மை. இதிலே பல விமர்சனங்கள் இருக்கின்றது. அவர் இருந்துதான் என்னத்தை செய்தால் செய்தார், இருக்கின்ற போது தமிழர்களுக்கு ஒன்றும் பெற்றுக் கொடுக்கவில்லை என்பதெல்லாம் பலருடைய விமர்சனமாக இருக்கின்றது. அதையும் கடந்து அவருடைய அரசியல் பயணங்கள் எல்லாம் மிக பழமை வாய்ந்ததாகவே இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஏழு முறை பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஒரு முறைதான் தோல்வி கண்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அரசியலிலே இன்று நேற்று அதாவது முப்பதாம் திகதி வரையிலே அரசியலிலே இருந்த ஒரு நபர் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மிக பெரும் தமிழ் மக்கள் சார்ந்து இருக்கு இப்போது இருக்கின்ற அரசியல் தலைமைகளில் மிக முக்கியமான ஒரு ஒருவராக இருந்தவர் தான் ரா சம்பந்தர் அவர்கள். அப்படி இருக்கின்ற போது அவருடைய இறுதி கிரியைகள், அதாவது குறிப்பாக நாளைய தினம் புதன்கிழமை Ranil Wickremesinghe, இலங்கையுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற Ranil Wickremesinghe சபாநாயகருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவருடைய உடலானது பாராளுமன்றத்திலே வைக்கப்பட இருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான விடயம். இது பெரிதாக தமிழ் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது செய்திருக்க மாட்டார்கள். அந்த விடயத்தை சாத்தியமே இல்லை. பாராளுமன்றத்திலே கொண்டு வந்து உடலை வைத்து அதன் பின் அஞ்சலிக்கு பின்னர் கொண்டு செல்வது என்பது சாத்தியமே இல்லாத ஒரு விடயம். அப்படி இருக்கின்ற போது இவருடைய உடலை இப்போது Ranil Wickremesinghe மற்றும் இலங்கையினுடைய ஜனாதிபதி மற்றும் சபாநாயகருடைய வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் இப்போது அவருடைய உடல் பாராளுமன்றத்திற்குள்ளே அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கின்றது. அது புதன்கிழமை நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பின்னர் அவருடைய சொந்த ஊரான திருகோணமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று திருகோணமலையிலே நல்லடக்கம் செய்யப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதோடு இது இவருடைய வெற்றிடம், அதாவது இவருடைய இந்த நாடாளுமன்ற உறுப்பு உறுப்புரிமை அல்லது இவருடைய நாடாளுமன்ற வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு யார் திருகோணமலையிலிருந்து தெரிவு செய்யப்படுவார் என்ற ஒரு இழுபறி நிலையும் அதற்குள்ளே நிலவிக் கொண்டிருக்கின்ற போது குகதாசன் அவர்கள் தெரிவு செய்யப்பட இருப்பதாக பல தமிழ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இது அவர்களுடைய தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிட்டதாகவும் அவர்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு சில ஊடகங்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே அவருடைய இடத்துக்கு குகதாசன் அவர்கள் தெரிவு செய்யப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக இருக்கின்ற போது தமிழ் மக்கள் சார்ந்து இவருடைய பங்கு எப்படி இருந்தது, இவருடைய வகிபாகம் எப்படி இருந்தது என்று பார்க்கின்ற போது உண்மையிலேயே இவரைத்தான் தமிழீழ விடுதலை புலிகள் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமையாக தெரிவு செய்து கொண்டிருந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலகட்டம் வரையிலே உண்மையிலேயே மிக நேர்த்தியான மிக சிறப்பாக, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இரு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பானது இதற்குள்ளே தமிழர் விடுதலை கூட்டணி, அதே போன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதே போன்று டெலோ, இபிஆர்எல் இபிஆர்எல் போன்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்துதான் இந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கால பகுதிகளிலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதை உருவாக்கியது விடுதலை புலிகளுடைய பங்கு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதும் இந்த இதனுடைய தலைமை யார் கையிலே கொடுக்க வேண்டும் என்று பார்க்கின்ற போது அப்போது தெரிவு செய்யப்பட்ட ஒரு ஆளுமையாகத்தான் இந்த ரா சம்பந்தர் அவர்கள் கருதப்படுகின்றார். எனவே அன்று முதல் இன்று வரை, அதாவது அவர் உயிரிழக்கும் வரையிலே, அவர் இறக்கும் வரையிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். இதுதான் மிகப்பெரிய விடயமாக இருக்கின்றது. மிகப்பெரிய வாக்கு பெறுபேறுகளை எல்லாம் பெற்றிருக்கின்றார். இதிலே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு போட்டியிடுகின்ற போது நாற்பதினாயிரம் வாக்குகளையும், அதே போன்று இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு போட்டியிடுகின்ற போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போட்டியிடுகின்ற போது கூட இருபத்தி ஓராயிரம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். எனவே இப்படியாக தமிழ், அதாவது இந்த திருகோணமலை மாவட்டத்தினுடைய மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு நாயகனாகவே திகழ்ந்திருக்கின்றார் இந்த இரா. சம்பந்தர் அவர்கள். இந்த விடுதலை போராட்டம் இருக்கின்ற காலகட்டங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பயணமானது உடைவுகளின்றி எல்லோருமே ஒற்றுமையாக ஒரு குடையின் கீழே, அதாவது ஒரு தலைமை எடுக்கின்ற முடிவை, குறிப்பாக தலைமை என்றால் எதை சொல்கின்றேன் என்று புரியும் என்று நினைக்கின்றேன், ஒரு தலைமை எடுக்கின்ற முடிவை இலங்கையின் அரசியல் சார்ந்து, தமிழர்கள் அரசியல் சார்ந்த நகர்வுகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக முன்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் அந்த தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகள் அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் இறுதிக்கட்டத்தை நெருங்குகின்ற போது கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக குரல் கொடுக்கவில்லை அல்லது அதை தடுத்து நிறுத்துவதற்கு அழுத்தம் கொடுக்கவில்லை என்ற விமர்சனம் இவர் மீது முன்வைக்கப்பட்டுத்தான் வருகின்றது. அதை மறுத்துவிட முடியாது. அதன் பின்னரான காலகட்டங்களிலே இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிகளாக உடைய ஆரம்பித்தது. ஒவ்வொரு கட்சிகளும் பிளவுகளை சந்திக்க ஆரம்பித்தது. இதற்கு காரணமும் இவருடைய தலைமைத்துவம் தான் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இருந்தாலும் பல அரசியல் சாணக்கியத்தை அவர் முன்னகர்த்தி பல தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக, தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக அவர் பல அரசியல் சாணக்கிய தன்மைகளை அவர் முன்வைத்தாலும் அல்லது நகர்த்தி சென்றாலும் அது சில வேளைகளில் கைகூடவில்லை, சில வேளைகளில் கைகூடியது என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டு காலங்களில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே மஹிந்த ராஜபக்சவா அல்லது சரத் பொன்சேகாவா என்ற ஒரு ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. யாருக்கு வாக்களிக்க போகின்றோம், யாரை தெரிவு செய்ய போகின்றோம் அல்லது தேர்தலை புறக்கணிக்க போகின்றோமா என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற போது இதிலே எல்லோருமே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக எடுத்த முடிவு என்னவென்று பார்க்கின்ற போது சரத் பொன்சேகாவை ஆதரிப்போம் என்று. ஆனால் அங்கே சரத் பொன்சேகா தோல்வி அடைந்திருந்தார், மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்றிருந்தார். இதன் காரணமாக தமிழர்களுடைய அரசியல் நிலையானது அதள பாதாளத்திலே தள்ளப்பட்டது மாத்திரமல்லாமல் எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் அவர்களிடம் பேச முடியாத நிலை இருந்தது. காரணம், அறுதி பெரும்பான்மையை பெற்றது. அது மாத்திரமல்லாமல் அவர் யுத்த வெற்றி நாயகன் என்று போற்றப்பட்டவர் மஹிந்த ராஜபக்ச. இதனால் தமிழர்கள் எந்த விடயத்தையும் முனைப்பாக முன்கொண்டு செல்ல முடியாமல் இருந்தது, அமிழ்த்தப்பட்டார்கள் தமிழர்கள். அதன் பின்னர் பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தலிலே பார்க்கின்ற போது இதிலே நல்லாட்சி அரசாங்கம் உருவாகின்றது. இதிலே தமிழர்களுடைய, அதுவும் ரா. சம்பந்தர் அவர்களுடைய அரசியல் சாணக்கியமானது வெற்றி பெற்றிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், மஹிந்த ராஜப அதாவது ராஜபக்சக்களா அல்லது இந்த நல்லாட்சி நல்லாட்சி என்ற போர்வையில் அது கூட்டு அரசாங்கமா, எல்லோருமே தீர்மானித்த ஒரு கூட்டு அரசாங்கமா என்று பார்க்கின்ற போது இதிலே ராஜபக்சக்களை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு ஒரு கட்டாய நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த முறை ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச வந்தா வருவாராக இருந்தால் இனி அவரை அசைக்கவே முடியாது என்ற நிலை இருந்தது. இதனால் உடனடியாக ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அப்படியான பல கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து கூட்டணியை அமைத்திருந்தது. அந்த கூட்டணியிலே போட்டியிட்டவர் தான் மைத்ரிபால சிறிசேன. மைத்ரிபால சிறிசேன போட்டியிடுகின்ற போது அவருக்கு அவர்தான் வெற்றி பெற்றிருந்தார். மஹிந்தவா மைத்திரியா என்று பார்க்கின்ற போது மைத்ரிபால சிறிசேன வெற்றி பெற்றிருந்தார். அங்கே தமிழர்களுடைய வாக்கு என்பது அந்த வெற்றியை தீர்மானிக்கின்ற சக்தியாக மாறியிருந்தது. இதிலே அவருடைய அரசியல் சாணக்கியம் சாத்தியப்பட்டது என்று நான் சொல்ல வேண்டும். அதாவது ரா. சம்பந்தருடைய தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய அரசியல் சாணக்கியம் சாத்தியப்பட்டது. இருந்தாலும் அங்கே நடந்தது என்னவோ தலைகீழாகத்தான் நடந்தது. தமிழர்களுக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று எல்லோருமே நினைத்துக் கொண்டிருந்தார்கள். பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் தீர்வு வந்துவிடும் அல்லது எல்லோருமே எல்லோருக்கும் குறிப்பிடப்பட்ட விடயம் இது வருகின்ற தீபாவளிக்கு தமிழர்களுக்கு தீர்வு உறுதி, அதே போன்று வருகின்ற பொங்கலுக்கு தமிழர்களுக்கு தீர்வு உறுதி என்றால் தமிழர்களும் காத்து கிடந்தார்கள். முடியாத ஒரு காரியமாகவே இருந்தது. இருந்தாலும் நல்லாட்சி கால அரசாங்கம் தான் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது அதற்குள்ளே ஒற்றை ஆட்சியை ஏற்றுக்கொண்டார் என்ற அடிப்படையில் அவர் மீதும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. ஆனாலும் அரசியல் தீர்வு சார்ந்த சில முனைப்பான நகர்வுகள் அங்கே நல்லாட்சி காலத்திலே இடம்பெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது ரணில் விக்ரமசிங்கனுடைய செயற்பாடுகள் காரணமாக தமிழர்களுக்கான அது எப்படியான அரசியல் தீர்வு என்று தெரியாது, மாறாக அரசியல் தீர்வு சார்ந்த சில முனைப்பான விடயங்கள் முன்னகர்த்தி கொண்டு செல்லப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் அது கைகூடவில்லை. மாறாக அதற்குள்ளும் குழப்ப நிலைகள் ஏற்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு எதிர்க்க அதாவது எதிர்க்கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இதுதான் மிக முக்கியமான விடயம். இலங்கையிலே தமிழ் மக்கள் சார்ந்த இரண்டு எதிர்க்கட்சி தலைவர்கள், ஒன்று அமிர்தலிங்கம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் வெற்றி பெற்று மிக பெரும் வெற்றியை பெற்றிருந்தார். அதுவும் தனி தமிழீழ கோரிக்கையோடு முன்பு முன் வைத்துத்தான் இந்த வெற்றி பெற்று பெறப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்து தமிழர்களுக்கு தீர்வு, பொங்கலுக்கு தீபாவளிக்குள்ளே தீர்வு என்ற அடிப்படையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு களமிறங்கி அங்கேயும் எதிர்க்கட்சி தலைவராக ரா சம்பந்தர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். ஆனாலும் பொம்மை எதிர்க்கட்சி என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு எதுவுமே பேசாத எதிர்க்கட்சி, அதாவது அரசாங்கத்தை எதிர்க்காத எதிர்க்கட்சியாகத்தான் இருந்ததாக இன்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அந்த காலகட்டத்திலே தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு எதிர்க்கட்சி முனைந்திருக்கலாம், அல்லது இந்த தமிழ் அதாவது தமிழர்களுடைய வாக்கு இந்த அரசாங்கத்தை அமைப்பதற்கு மிக முக்கிய பங்கு வகித்தது என்பதிலே யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே அப்படி இருக்கின்ற போதும் இந்த விடயத்திலே அங்கே தமிழர்களுக்கு நீதி கிடைத்ததா அல்ல தமிழர்களுக்கான தீர்வு கிடைத்ததா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பின்னர் பார்க்கின்ற போது மீண்டும் சஜித் பிரேமதாசவுக்கான ஆதரவை வழங்கியிருந்தார்கள். கோட்டாவா சஜித்தா என்று பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாச அங்கே தோல்வியடைந்திருந்தார். இப்படியாக பலதரப்பட்ட விடயங்கள், அதாவது அரசியல் சாணக்கியம் வென்ற இடங்களும் இருக்கின்றது, தோற்ற இடங்களும் இருக்கின்றது. ஆனாலும் அவருடைய நிலைப்பாடு என்பது தான் வாழ்கின்ற காலத்திலே, தான் தமிழரசு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கின்ற போதே தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையாக இருந்தது. யாரும் மறுத்துவிட முடியாது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அப்படி ஒரு விடயம் இடம்பெறவில்லை. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். சிங்கள பேரினவாதமாக இருக்கலாம், பௌத்த பேரினவாதமாக இருக்கலாம், அல்லது பல அலக்களிப்புகளாக இப்படியான பல விடயங்கள் இருக்கின்றது. இதற்கான காரணமாக அவர் வாழ்கின்ற காலத்திற்குள்ளே தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பல முனைப்பான திட்டங்களை தீட்டியிருந்தார். ஆனாலும் அவை அத்தனையும் தோல்வியிலே தான் நிறைவடைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது எதிர் இந்த இந்த ஜனாதிபதி தேர்தல், அதாவது எதிர்வருகின்ற பத்தாம் மாதம் அளவில் இடம்பெறலாம் என்று சொல்லப்படுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிக்கலாம் என்ற நிலைப்பாட்டிலும் அவருடைய விடாப்புடியான குறிக்கோளாக இருந்த விடயம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழர்களுக்கு அதிகமான சலுகைகள் அல்லது தமிழர்களுக்கு அதிகமான தீர்வு, தமிழர்கள் விரும்புகின்ற ஒரு தீர்வை யார் முன்வைக்கின்றார்களோ அல்லது அதிகப்படியான ஒரு தீர்வு திட்டத்தை யார் முன்வைக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கை அளிக்கப் போகின்றோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஒரு ஒரு கதை வந்திருந்தது. அதாவது சில சிங்கள ஊடகங்கள் தெரிவித்திருந்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது ரணிலோடு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு ஒரு தீர்வு திட்டத்தை முனைப்பாக முன்வைப்பாராக இருந்தால் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கலாம் என்று சம்பந்தன் அவர்கள் குறிப்பிட்டதாகவும் சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடும் தமிழர்கள் எடுத்திருந்தார்கள். அதையும் கடுமையாக சாடி விமர்சித்திருந்தார். பொது வேட்பாளர் என்பது ஒரு தேவையில்லாத ஒரு விடயம், விஷப்பரட்சி, அது வேண்டாம், மாறாக தமிழர்களுக்கு யார் அதிகப்படியான தீர்வை முன்வைக்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கலாம் என்று தமிழ் தமிழரசு கட்சி தான் இப்போது இருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லை, மாறாக தமிழரசு கட்சிக்குள் இருந்து கொண்டு பெரும் தலைவராக இருந்து கொண்டு இந்த முடிவை எடுத்திருந்தார். இருந்த போதிலும் துரதிருஷ்டவசமாக அவருடைய உடல் நல குறைவு காரணமாக அவர் இப்போது உயிரிழந்திருக்கின்றார். இந்த விடயம்தான் இப்போது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் அவருக்கு எதிராக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஒரு மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவர் தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடையாது முன்கொண்டு சென்றிருக்கலாம் என்று அவர் மீது விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. அவருடைய காலத்திலே மிக முக்கியமான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது மிக முக்கியமான அழுத்தங்களை அல்லது கடுமையாக சில விடயங்களை அவர் முன்னகர்த்தி செல்லவில்லை, மாறாக சாதாரண போக்கிலே அல்லது மிகவும் அமைதியான போக்கிலே தான் கொண்டு சென்றார் என்றும் அவர் மீது விமர்சனங்கள் இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒற்றையாட்சியை விரும்பினாரா இல்லை என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஒற்றையாட்சிக்குள்ளே தமிழர்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு இணங்கினார் என்றும் ஒரு அவர் அவர் மீது விமர்சனம் இருக்கின்றது. இப்படியாக பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கின்றது. அத்தோடு இன்றும் இப்போதைய காலகட்டங்களிலும் அவரை கடுமையாக இந்த இறப்பு சார்ந்த செய்திகள் வருகின்ற போதும் விமர் விமர்சிப்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் இதிலே நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வதேச நாடுகளும் சரி, அதே போன்று இந்தியா, அதே போன்று இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசியலும் சரி பார்க்கின்ற போது அவரை மிக பெரிய அளவிலே தான் வைத்திருக்கின்றார்கள். தமிழர்களுடைய தலைவர், அதாவது இந்த எல்லோருமே நாங்கள் அதை எந்த அளவுக்கு பார்க்கின்றோமோ தெரியவில்லை, ஆனால் சர்வதேச சமூகம் என்பதும் இலங்கையினுடைய தென்னிலங்கை என்பதும் தமிழர்களுடைய தலைவர் என்ற அடிப்படையிலே தான் அவரை வைத்து பார்க்கின்றார்கள். இதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே அவருடைய இறப்பானது ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயம் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போது தமிழரசு கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு மிக பெரும் ஒரு தலைமை ஆளுமை இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது அவருடைய இறுதி கிரியைகள் எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவருடைய இடத்துக்கு மாற்றீடாக இப்போது குகதாசன் அவர்கள் தெரிவு செய்யப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.